மாத கடைசியில் நான் பண்ணுற ஒரு குட்டி மளிகை சாமான் ஷாப்பிங் தான். வாங்க அது பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 5 கிலோ அரிசி வாங்கியிருக்கேன். இந்த 5 கிலோ அரிசி எனக்கு 20 நாளைக்கு வரும். 1/4 கிலோ அரிசி தான் ஒரு நாளைக்கு போடுவேன் நான். ஒரு பாக்கெட் பூர்ணா எண்ணெய் வாங்கியிருக்கேன். ஒரு உடச்ச கடலை வாங்கியிருக்கேன். டாட்டா சால்ட்டு கல்லுப்பும் வாங்கியிருக்கேன். அந்த பவுட்ரு உப்பும் வாங்கியிருக்கேன். அப்புறம் என்ன வாங்கினேன்? அப்புறம் அந்த அது என்ன தட்டைப்பயிறு வாங்கினேன். வெல்லம் வாங்கினேன். சின்ன சின்ன கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம் அதெல்லாம் வாங்கினேன். கொஞ்சம் மசாலா பொடி வாங்கினேன். எல்லாமே 50 50 கிராம். நான் எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்குவேன். ஒரு வாரம் 10 நாளைக்குள்ளே முடித்த உடனே வாங்கிடுவேன். ஃபுல்லாக காலி பண்ணுற வரைக்கும் காத்திருக்க மாட்டேன். கொஞ்சம் இருக்கும்போதே மறுபடியும் வாங்கி நான் வச்சுக்குவேன். அந்த மாதிரி தான் செய்வேன். இந்த மாத கணக்கெல்லாம் நான் வாங்க மாட்டேன். அது நான் ஒரு கணக்கு போட்டு வாங்கினா அது ஒரு கணக்காக முடியும். நான் ஒரு பொருள் வாங்கி இது ஒரு 10 நாளைக்கு வரும் அப்படின்னு வச்சுருப்பேன். அது வந்து 2 மாதம் ஆனாலும் முடியவே முடியாது. அப்புறம் அது நொந்து போய் வண்டு வந்து இதை தூக்கி போடணும், அந்த மாதிரி ஆகிடும். சில பொருட்கள் வந்து இது நம்ம ஒரு மாதம் வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிப்பேன். அது ஒரு வாரத்திலே முடிஞ்சிடும். என்னோடய கணக்கு இதில் அப்படித்தான் தப்பு தப்பாக வரும். அதனால் நான் நிறைய வாங்க மாட்டேன். அப்பப்போ எனக்கு இது வேணுங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுருப்பேன். காலி ஆகாமல் வாங்கிப்பேன். அது ஒன்று தான். வினிகர் பாட்டில் வாங்கினேன். முக்கியமாக இருக்குது வினிகர் பாட்டில் வேணும். இது பாருங்கள், டிஷ்யூ ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்கு. இது இல்லாட்டி நான் சோறே ஆக்க மாட்டேன். அது கொண்டு வந்த அப்புறம் தான் நான் சமையல் அறைக்குள்ளேயே போவேன். காஷ்மீரி சில்லி வாங்கினேன். எனக்கு வந்து டிஷ்யூ வந்து கைக்கு எப்போவுமே வேணும். நான் எல்லாத்துக்குமே டிஷ்யூ தான் யூஸ் பண்ணுவேன். அடுப்பு துடைக்க, கை துடைக்க, வெளியில் போனாலும் கூட ஒரு 4-5 டிஷ்யூ பேப்பர் என்னோடய பேக்கில் இருக்கும். ஆனால் டிஷ்யூ பேப்பர் முக்கியமாக எனக்கு வேணும். பச்சை பயிர் வாங்கினேன், கடலை பருப்பு வாங்கினேன். அப்புறம் கிச்சன் டவல், மஞ்சள் பொடியும் வாங்கினேன். Kitchen towel, vinegar, kitchen towel, tissue paper மூணும் ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்கு. எல்லா க்ளீனிங்க்கும் அதுதான் வேணும். அதுக்காக அது வாங்கினேன். அதுக்கப்புறம் பாஸ்தா வாங்கினேன். ஒரு தொடப்பம் வாங்கினேன். நல்ல பெருசாக நீட்டாக அப்படியே நின்றுக்கிட்டே பெருக்கிற மாதிரி ஒரு தொடப்பம் ஒன்று வாங்கினேன். ரொம்ப நீட்டாக இருந்துச்சு அது. அப்புறம் தாளிக்கிறதுக்கு குண்டு மிளகாய் வாங்கினேன். இது பாஸ்தா 1 கிலோ ஸ்ப்ரிங் பாஸ்தா வாங்கினேன். அரை அரை கிலோ, அதுவும் 1 கிலோ தான். அது வந்து எல்போ பாஸ்தா வாங்கினேன். அப்புறம் ஒரு ராக் சால்ட் ஒன்று, ஒரு 1/4 கிலோ பேக்கெட் ஒன்று வாங்கினேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு நெய் பாட்டில் வாங்கினேன். கவு கீ வாங்கினேன். ஹட்சன் வாங்கினேன். நான் வந்து எப்போவுமே ஆவின் வாங்குவேன் நிறைய. இன்றைக்கி வந்து இதை வாங்கி பாருங்கன்னு அந்த கடைக்காரர் ரொம்ப கம்பல் பண்ணார். இதை வாங்கி பாருங்கம்மா அம்மா எப்படி இருக்குன்னு. அதுக்காக அதை வாங்கிட்டு வந்தேன். இனிமேல் தான் அது தெரியும். இதுதான் ஷாப்பிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.